உலக இன்டர்நெட் தினம். உலக இன்டர்நெட் தினம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் இருபத்தொன்பதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இது இன்டர்நெட்டின் இணையத்தின் பிறப்பை நினைவுகூரும் ஒரு முக்கிய நாளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தொன்பதாம் தேதி அமெரிக்காவின் ஸ்டான்போர்டு ஆராய்ச்சி நிறுவனத்திலிருந்து யூசிஎல்ஏ பல்கலைக்கழகத்துக்கு முதல் இணைய செய்தி அனுப்பப்பட்டது. இந்த செய்தி லாக்இன் என்ற வார்த்தையை கொண்டிருந்தது. ஆனால் முதல் முயற்சியாக எல்ஓ என்ற இரண்டு எழுத்துக்கள் மட்டுமே வெற்றிகரமாக அனுப்பப்பட்டது. இந்த வரலாற்று நிகழ்வை நினைவு கூறும் வகையில்தான் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தொன்னாம் தேதி உலக இன்டர்நெட் தினமாக, இணைய தினமாக கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் தகவல்களை புரியுமாறு பரிமாறும் மிக முக்கியமான ஊடகமாக இன்டர்நெட் இன்று விளங்குகிறது. கல்வி, தொழில்நுட்பம், வணிகம், சமூக ஊடகம், மருத்துவம் மற்றும் அனைத்து துறைகளிலும் இணையம் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்று உலக மக்கள் தொகையின் பெரும்பாலானோர் தினசரி வாழ்க்கையில் இணையத்தை பயன்படுத்துகிறார்கள். இணையத்தின் வளர்ச்சியை கொண்டாடுவது மட்டுமன்றி அதன் மூலம் உலகளாவிய தொடர்பு, தகவல் பரிமாற்றம் மற்றும் அறிவு பகிர்வின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதே இந்த தினத்தின் நோக்கம். மேலும் இன்டர்நெட்டின் பாதுகாப்பு, தனியுரிமை மற்றும் சமத்துவ அணுகல் போன்ற முக்கிய அம்சங்களை இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறது. இந்த உலக இணைய தினத்தில் நாம் இணையத்தின் சாதனைகளை நினைவு கூர்ந்து அதை மிகவும் பொறுப்புடன் பயன்படுத்தி மேம்படும் வழிகளை பற்றி சிந்திக்க வேண்டும்.